ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இந்த சின்ன சின்ன இதில் கூட நம்ம வந்து செடி வளர்க்கலாம். ஸ்வீட் பாக்ஸு, சின்ன டப்பு, வாட்ரு can, பழைய water can, basin, plastic basin, இது மாதிரி எல்லாத்துலேயுமே நம்ம செடி வளர்க்கலாம். இன்றைக்கி ஒரு பேசன் எங்கள் வீட்டில் இருந்தது உடஞ்சி போச்சு. அதில் வந்து பொன்னாங்கண்ணி கீரை வைக்கலான்னு சொல்லிட்டு இப்போது புல், காஞ்சி போன புல், தழை எல்லாம் தோட்டத்தில் இருந்தது. அதெல்லாம் பேசனுக்கு அடியில் போட்டு அது மேலே தென்னை நார் கொஞ்சம் போட்டாச்சு. ஏன்னா மண் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம், மண் நிறைய இல்லை. அதனால் அதுக்கப்புறம் தோட்டத்து மண்ணை எடுத்து அந்த பேசனில் ஒரு பாதி அளவு நிரப்பியாச்சு. ஏன்னா இந்த மண்ணில் வந்து மணல் இது கம்மியாக இருக்குது, கொஞ்சம் களிமண் தன்மை இருக்குது. இது வந்து செடியோட வேரை மண்ணுக்குள்ளே போக விடுறதில்ல, செடி சீக்கிரம் கிளம்ப மாட்டேங்குது. அதனால் நாம் வந்து தோட்டத்து மண்ணை எடுத்து இந்த மாதிரி புல், நார் இதிலலாம் போடும்போது அதோடைய தன்மை கொஞ்சம் மாறும். நீங்கள் காய வச்ச இலை, தழை, அப்புறம் வேறு இயற்கை உரம் கிடைச்சா கூட நீங்கள் இதில் போட்டுக்கலாம். தழைச்சத்து, மணிச்சத்து எல்லாம் நல்லா கிடைக்கும். சாம்பல் சத்தும் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம இந்த மண்ணை இதில் போட்டாச்சு. இதில் இந்த சின்ன சின்ன கல், ஏதாவது புல், குச்சி அதெல்லாம் இருந்தாக்கா அதெல்லாம் நம்ம சரி பண்ணிவிட்டு மண்ணை நல்லா உடச்சி விட்டுக்கலாம். கட்டி கட்டியாக இருக்கிறதெல்லாம் உடச்சி நல்லா விட்டுக்குவோம். நல்லா உடச்சி விட்டுச்சு. இப்போ வந்து மண்ணை சமமாக பரத்தி விட்டாச்சு. பாருங்கள், ஒரு பாதி பேசன் அளவு மண் இருக்குது. இப்போ இதில் கொஞ்சோண்டு மணல் கலந்தால் நல்லா இருக்கும். ஏன்னா இதில் வந்து களிமண் தன்மை ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் நான் மணல் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த மணலை அப்படியே இது மேலே நல்லா பரவலாக போட்டு இதை வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஒரு சின்ன கரண்டியாலேயோ இல்லை கையாலேயோ எப்படி வேணாலும் சரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் இது கூட வந்து இயற்கையாக இலை, காஞ்ச போன இலை, எரிச்ச உரம், சாம்பல் எல்லாமே போடலாம். உங்களுக்கு ஆட்டாம்புழுக்கை கிடச்சா கூட அது, மாட்டு சாணம் காஞ்சது அதெல்லாமே கொஞ்சமாக போடலாம். எல்லாம் போட்டு இது மாதிரி நல்லா இப்போ மணல் ஒன்று போல் கலந்துருச்சு, நல்லா பரத்தி விட்டாச்சு. நான் இதில் வந்து பொன்னாங்கண்ணி கீரை தான் நடவு செய்ய போகிறேன். தரையில் வச்சாக்கா அது வந்து வேர் உள்ளே போகாமல் அப்படியே இருக்குது, சீக்கிரமாக பெருசாக மாட்டேங்குது. அதனால் நான் இந்த பேசனில் பொன்னாங்கண்ணி கீரை நடவு செய்ய போகிறேன். சமையலுக்கு வாங்கினது கீரையெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு கொஞ்சம் எடுத்துட்டு தண்டோடு கொஞ்சம் இருக்குது, அதை வந்து இதில் வந்து நடவு செய்யலாம்.
இது மாதிரி செய்கிறதுனால மண் வந்து இலகுற தன்மை இருக்கிறதுனால வேர் விட்டு நல்லா கீரை நல்லா வளரும். நமக்கு பராமரிக்கவும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை இடம் எந்த இடத்துல வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். இப்போ இது உடஞ்ச பேசனுங்கிறதுனால நான் அப்படியே நட்டுறேன். இப்போ உங்களுக்கு நல்ல இதாக இருக்குதுன்னு சொன்னால் நீங்கள் அதில் கொஞ்சம் ஏதாவது ஒரு இரும்பு இதை சூடு பண்ணி ஒரு 4-5 ஹோல் போட்டுக்கிட்டிங்கன்னா எக்ஸஸாக இருக்க தண்ணி அதுக்கு அதில் போயிடும். தண்ணி நிற்கக்கூடாது எப்போவுமே செடிக்கு. ஈரப்பதம் இருக்கணும், ஆனால் தண்ணி நிற்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு பதத்தில் இருக்கணும் மண். இப்போ நாம் பொன்னாங்கண்ணி கீரையெல்லாம் சும்மா விரலால் அப்படி ஒரு ஹோல் பண்ணி அதில் நட்டுடலாம். ஒவ்வொரு குச்சியாக தான் நடணும்னு இல்லை, நிறைய இருந்தால் நீங்கள் 2 குச்சி 3 குச்சி அது மாதிரி நடலாம். இது வந்து மண் இலகுவாக இருந்தாக்க வேர் விட்டு சீக்கிரமாக நல்லா தள தளன்னு கீரை வரும். வாரத்துக்கு ஒரு தடவை கூட நீங்கள் கீரை அறுவடை பண்ணலாம். நான் இது மாதிரி நிறைய தடவை செஞ்சுருக்கிறேன். அதனால் இப்போது பாருங்கள், ஒன்று ஒன்றா எல்லா செடியும் நட்டுடலாம். இதுக்கு நீங்கள் தனியாக கடப்பாரெல்லாம் வச்சுக்கணுன்னு இல்லை, விரலாலேயே ஹோல் போட்டு எல்லாம் நட்டுடலாம். பாருங்கள், எல்லா பொன்னாங்கண்ணி தண்டையும் நான் நட்டுட்டேன். இப்போ மேலால் கொஞ்சம் தண்ணியை தெளிச்சுக்கலாம். தண்ணி ஊற்றக்கூடாது, தெளிச்சுக்கலாம். ஒரு பாட்டிலில் வந்து மூடியில் ஹோல் போட்டு அது மூலமாக கூட நீங்கள் தண்ணியை பரவலாக தெளிச்சுக்கலாம். நான் கையாலே தெளிச்சிட்டேன். பாருங்கள், எல்லா செடியும் நனைஞ்சிருச்சு. இந்த பொன்னாங்கண்ணி கீரை கூட வந்து குத்து பசலி அதுவும் கலந்து இருந்தது ஒரு 2-3. சரி, இது அதையும் இதில் நட்டு வைப்போம், பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி, வந்தாலும் சரி வராட்டியும் சரி அப்படின்னு சொல்லி இதில் வச்சுருக்கேன். ஏன்னா கால்சியம் சத்து ரொம்ப இருக்கும் பசலிக்கீரையில். அது வந்து வளர்ச்சிக்கு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. பாருங்கள், இப்போ நான் எல்லா இதையும் நட்டுட்டேன். இது வந்து உங்களுக்கு எங்கே தேவையோ அங்கே நகர்த்தி வச்சுக்கலாம். இது மாதிரி வீட்டில் எந்த பிளாஸ்டிக் பொருளையுமே நம்ம வீணடிக்க வேணாம். பெயிண்ட்டு டப்பாலேருந்து பாருங்கள், ஸ்வீட் பாக்ஸு எல்லாத்துலேயுமே நான் வந்து ஒரு ஒரு செடி வச்சுருக்கேன். இது பாருங்கள், கீழா நெல்லி சிகப்பு கலரில் இருந்தது வித்தியாசமாக, அதனால் இதை நான் நட்டு வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி மூலிகை செடியெல்லாம் இருக்குது. சங்குப்பூ இருக்குது பாருங்கள். பாருங்கள், பழைய வாட்டர் கேனில் புதினா வளர்த்துருக்கேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.